வணக்கம். 18/9/2025 இன்றைய கத்தோலிக்க திருச்சபையின் முக்கிய செய்திகள். திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் வத்திக்கானில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகையில், முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தொடங்கிய சீர்திருத்தங்களை தொடர்ந்து நடத்தப்போவதாகவும் மிகப்பெரிய மாற்றங்கள் எதுவும் செய்யும் திட்டமில்லை எனவும் தெளிவுபடுத்தி கூறியுள்ளார்கள். கஜகஸ்தானில் நடைபெறும் உலக மத தலைவர்களின் மாநாட்டிற்கு மதங்களின் ஒற்றுமை, சமாதானம், உரையாடல் குறித்து திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் சிறப்பு செய்தி அனுப்பியுள்ளார்கள். ஜூபிலி ஆண்டு 2025 நிகழ்வுகள் தொடர்ச்சியாக வத்திக்கானில் நடைபெற்று வருகின்றன. புனித யாத்திரை கால அட்டவணை மற்றும் பங்கேற்பு நிகழ்ச்சிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சமூக சட்டங்களின் பொதுக்கூட்டம் பல்வேறு மத ஒழுங்குகளின் தலைவர்கள் வத்திக்கானில் கூடி ஆன்மீக சேவைகளை வலுப்படுத்தும் நோக்கில் பொதுக்கூட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். திருத்தந்தை அவர்களின் பொது அருளுரை புனித பேதுரு திருத்தலத்தில் நடைபெற்றது. இதில் வாராந்திர பொது சந்திப்பில் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் குடும்பத்தின் பங்கு மற்றும் இளைஞர்களின் நம்பிக்கை வாழ்க்கை குறித்து உரையாற்றினார்கள். சுற்றுச்சூழலை பாதுகாக்க, உலகளாவிய சூழல் சவால்களை எதிர்கொள்வதில் கடவுள் அளித்த படைப்பை பாதுகாக்க வேண்டும் என திருத்தந்தை அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். வத்திக்கானில் இன்று மாலை உலகம் முழுவதிலும் இருந்து வந்த இளைஞர்களுடன் சிறப்பு ஜெப கூட்டம் நடைபெற்றது. திருத்தந்தை அவர்கள், இளைஞர்களே, நீங்கள் சபையின் எதிர்காலம் என உரையாற்றினார்கள். இத்துடன் இன்றைய அருளின் அமுதம் கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகள் நிறைவடைகின்றது. நாளைய வத்திக்கானின் முக்கிய நிகழ்வுகளில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.